கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
அண்ணா அண்ணா நீங்கள் இப்படி வாங்கண்ணா, இப்படி வாங்கண்ணா. அண்ணா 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 தயவுசெய்து கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க அண்ணா, அப்படி போயிடுங்க.
அம்மா சைடாக இருந்து போடுற, என்னம்மா பண்ணுற? அடாடா பாப்பா
வாப்பா
தம்பி இங்கே போற, டேய் தம்பி மாப்பிள்ள நான் இங்கே போடுறா, கல்யாணம் பண்ண
எங்க ஆட்டாதீங்க, பின்னாடி போங்க.
பொண்ணோட அப்பா அம்மா காலில்
எங்க போட்டு அங்கே எடுக்கிறாங்களே, வாங்கணும்ல
இந்தாம்மா, இந்தாம்மா, இந்த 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 போடுங்க, தலையை போடுங்க.
தம்பி. ஒன்றும் இல்லை,
இரு நீ எந்திரிம்மா.
எது
சரிம்மா பாப்பா,
கிழக்கு பார்த்துமா?
கூட நிற்கிறீங்க, யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்ட வா.
லாரன்ஸ்ண்ணா கிட்ட வந்தங்க.
வாங்க.
சரி.
அம்மா நீ கையை கீழே விடு.
ம்.
அது பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் கொடுத்து அனுப்புவாங்க.
சொல்லுங்க. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஆலத்தூர் கிராமத்தைச் சார்ந்த
ஆலத்தூர் கிராமத்தைச் சார்ந்த திரு ஏழுமலை, திருமதி பொன்னம்மாள் ஆகியோரின் திருநீர செல்வன்
திரு ஏழுமலை, திருமதி பொன்னம்மாள் ஆகியோரின் திருநிறை செல்வன் கனகராஜ் என்கிற நான்,
கனகராஜு என்கின்ற நான்,
அதே கிராமத்தைச் சார்ந்த திரு நாகப்பன், திருமதி உமா பார்வதி
அதே கிராமத்தைச் சார்ந்த திரு நாகப்பன், திருமதி உமா பார்வதி ஆகியோரின் திருநீரச் செல்வி மகேஸ்வரி அவர்களை
ஆகியோரின் திருநிறை செல்வி மகேஸ்வரி அவர்களை எனது வாழ்க்கை துணைவியாக
எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில்
உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு
பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் எதிர்வரும் இன்பத் துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும்
வாழ்க்கையில் எதிர்வரும் இன்ப துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன். நீ சொல்லுங்க. அதன்படியே நானும் உறுதியேற்கிறேன். மணமக்கள், மணமக்கள், மணமக்கள்.
அப்படியே நில்லுப்பா தம்பி, அப்படியே ஒரு ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ. தம்பி இங்கே பாருப்பா, மாப்பிள்ளை இங்கே பாரு, மாப்பிள்ளை இங்கே பாரு, அம்மா இங்கே பாருப்பா, கல்யாணம் பண்ண. இரு இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், யாரும் கலையாதீங்க. ஏப்பா வெயிட் பண்ணுப்பா, ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுத்துரு. அண்ணா இங்கே பாருண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம், தம்பி இங்கே பாருப்பா, அண்ணா ஒரு நிமிஷம். ஏ அந்த அம்மா பாட்டி.